முடி வெட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? இந்த முடியை மழித்தல் அப்படின்னு சொல்றா. வபன சாஸ்திரம் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் தான் இந்த நகம் வெட்டுதலுக்கும் பொருந்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சார், வீட்டில் நகம் வெட்டக்கூடாதுன்னா நான் எங்கே போய் நகத்தை வெட்டுவேன்னு சொன்னால், வீட்டிலே முடியை வெட்டி கொள்வீர்களா? யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் வந்து இப்போல்லாம் என்ன பண்ணுறோம்? நடு ஹாலில் உக்காந்து நகத்தை வெட்டுறோம். நெயில் கட்டர்னு ஒன்று வாங்கி வந்து வச்சுக்கிறோம். அந்த நெயில் கட்டரை வச்சுட்டு நடு ஹாலில் உக்காந்து நம்ம நகத்தினை வெட்டுகிறோம், அல்லது படுக்கை அறையில் உட்காந்து நகத்தை வெட்டுறோம். இதுபோல் சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது. எப்படி முடி வெட்டுதல் என்பதை நம்முடைய வீட்டிற்குள்ளாக உட்கார்ந்து கொண்டு நாம் அந்த முடியை வெட்ட மாட்டோமோ, அதே போலத்தான் நகத்தினையும் வெட்டக்கூடாது. முடி என்பது வீட்டிற்குள்ளே விழுந்தால், ஒரு தலைமுடி என்பது கீழே கிடந்தால் வீட்டிற்குள்ளாக தரித்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? அதேதான் இந்த நகம் என்பதை வீட்டிற்குள்ள போட்டாலும் அதன் மூலமாக நிச்சயமாக தரித்திரம் என்பது வந்து சேர்ந்துவிடும்.